ஹலோ மக்களே, welcome back to my channel Sneka super diary. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக வாங்கின தோசைக்கல்லில் வந்து தோசை ஒட்டாமல் அழகாக சூப்பராக தோசை எப்படி சுட்டு பழகிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காக ஒரு தோசைக்கல் வாங்கியிருக்கோம். பழைய தோசைக்கல் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு, ரொம்ப பழசாயிருச்சு. அதில் தோசையும் ஒழுங்காக வரமாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு தோசைக்கல் வாங்கியிருக்கோம். இந்த தோசைக்கல்லோட ரேட்டு வந்து 600 ரூவா தான். இது இரும்புக்கல் தான், நல்லா பெருசாகவே இருந்துச்சு. நல்லா பெரிய தோசை சுடலாம், பார்க்குறதுக்கும் நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த தோசைக்கல் வந்து வாங்கியிருக்கோம். இந்த தோசைக்கல்லில் இப்போ தோசை சுட்டோம் அப்படின்னா தோசை வரவே வராது. தோசைக்கல்லையே அந்த தோசையெல்லாம் ஒட்டிக்கும். தோசையெல்லாம் எடுக்கும்போது தோசை வந்து பிஞ்சு பிஞ்சு போயிடும். நீட்டாக வந்து தோசை சுட்டு எடுக்க முடியாது. அதுக்குன்னு சில டிப்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா புதுசாக வாங்கின தோசைக்கல்லில் கூட தோசை வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் அழகாக சூப்பராக ரவுண்டாக மொறு மொறுன்னு வந்து நான்ஸ்டிக்கில் தோசை சுட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து சுட்டு எடுக்க முடியும். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லை வந்து நல்லா சூப்பராக நீட்டாக கழுவிக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் அதை அடுப்பில் வச்சு தோசைக்கல் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே முக்கியமாக வந்து கல்லுப்பு தான் ஆட் பண்ணணும், தூளுப்பு ஆட் பண்ணவே கூடாது.
கல்லுப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த கல்லுப்பு வந்து எண்ணெய் கூட சேர்த்து இந்த தோசை தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நான் பாருங்கள் வீடியோவில் காட்டுறல, அந்த மாதிரி அந்த எண்ணெய் கூட வந்து அந்த கல்லுப்பு சேர்த்து தவா ஃபுல்லாக எல்லா பக்கமே ஒரு இடம் விடாமல் எல்லா பக்கமுமே அந்த கல்லுப்பை வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷமாவது இந்த மாதிரி வதக்கி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த கல்லுப்பையும் எண்ணெயும் வந்து தோசை டீலேருந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. லைட்டாக இந்த மாதிரி பிளாக் கலரில் வரும், அதையும் வந்து நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒரு 2-3 டைம் வந்து நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அடுத்தது வந்து டிப் நம்பர் 2. டிப் நம்பர் 2ல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். அது வந்து அந்த எண்ணெய் கூட சேர்த்து தோசை தவா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வந்து எண்ணெயிலே வந்து வதக்கி விடணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷமாவது எண்ணெயிலே அந்த ஆனியனை வந்து நல்லா வதக்கணும். முக்கியமாக வந்து அது தோசை தவா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். ஆனியனோட கலரும் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இந்த வெங்காயத்தை வந்து நம்ம வேறு எதுக்குமே யூஸ் பண்ண போகிறதில்ல, வேஸ்ட்டு தான். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அதை வந்து வேஸ்ட்டாக எடுத்து கீழே கொட்டிடலாம். வேறு எதுக்கும் இதை யூஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், எல்லாத்தையும் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு சூப்பராக வந்து தொடச்சி எடுத்தாச்சு. லைட்டாக பிளாக் பிளாக்காக இருக்குல்ல, அதையும் வந்து ஒரு 2-3 டைம் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா சூப்பராக வந்து நீட்டாக தொடச்சி எடுத்துருங்க. இதுக்கப்புறம் டிப் நம்பர் 3. டிப் நம்பர் 3ல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அந்த வெங்காயத்தை வந்து அப்படியே வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா கையெல்லாம் வந்து சுட ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த ஆனியன் மேலே வந்து ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் அந்த எண்ணெய் மேலே வந்து அந்த ஆனியனை வச்சு ஆனியன் சுருள சுருள அந்த எண்ணெய் வந்து தோசை தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து அந்த ஆனியனை வச்சு அந்த எண்ணெய் வந்து தோசை தவா ஃபுல்லாக படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே இருங்க. இதுக்கப்புறம் வந்து தோசை வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிரும். இதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த தோசை வந்து ஒரு 2-3 டைம் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தோசை மாவில் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆம்லேட் போட்டு பாருங்கள், சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வந்து தோசை சுட்டிங்க அப்படின்னா தோசையும் நல்லா தோசைக்கல்ல ஒட்டாமல் சூப்பராக மொறு மொறுன்னு வரும்.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆம்லேட் தான் போட்டேன், சூப்பராக வந்துருந்துச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சமாக பெப்பரெல்லாம் போட்டுட்டு அந்த ஆம்லேட் எடுத்து பார்த்தேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக ஈஸியாக வந்து அழகாக வந்து ஆம்லேட் வந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் திருப்பி போடுறேன், கொஞ்சம் கூட தோசைக்கல்லில் ஒட்டல, அழகாக வந்து ஆம்லேட் வந்திருக்கு. திருப்பி போட்டுட்டேன் பாருங்களா, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆம்லேட் சுட்டு பாருங்கள்.
அடுத்து வாங்க இப்போ நம்ம தோசைக்கல்லில் வந்து தோசை ஊற்றி பார்க்கலாம். பாருங்கள், தோசை வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் சூப்பராக வந்து வரும். நீங்கள் தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஆனியன் வச்சு எண்ணெய் வந்து தோசை தவா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை தோசைக்கல் வந்து ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னா லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு நீங்கள் தோசை ஊற்றுங்க, சூப்பராக வந்து தோசை வரும்.
இப்போ பாருங்கள், தோசை ஊற்றியாச்சு. சைடெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு தோசையை வந்து திருப்பி போடுற பாருங்கள், சூப்பராக வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் அழகாக வந்து தோசை வந்திருக்கும். கொஞ்சம் கூட தோசைக்கல்லில் ஒட்டலை. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் தோசை சுட்டிங்க அப்படின்னா புதுசாக வாங்கின தோசைக்கல்லில் கூட அழகாக வந்து சூப்பராக மொறு மொறுன்னு தோசை சுட்டு எடுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி தோசை சுட்டு பாருங்கள். ஃபைனலாக வந்து தோசை சுட்டு முடிச்சதுக்கப்புறம் தோசைக்கல்லை வந்து தொடச்சிட்டு அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து தோசை சுடும்போது ஈஸியாக வந்து தோசை சுட்டு எடுக்கலாம். தோசைக்கல்லில் தோசை ஒட்டாமல் சூப்பராக வந்து தோசை வரும். நீங்கள் வந்து புதுசாக தோசைக்கல் வாங்கினீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தோசை சுட்டு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.